உள்ள அட்மாஸ்பியர் வந்து செக் பண்ணி பார்த்தோம். பார்த்தா இது madurai யில இந்த மாதிரி ஒரு கடையை பார்த்ததே கிடையாது. வேற லெவலில் வைப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நான் சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். அண்ட் saloon business வந்து ஒரு ஃபாஸ்ட் க்ரோயிங் இண்டஸ்ட்ரின்றதுனால இதை நான் வந்து சூஸ் பண்ணேன்.
இந்த தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா Haircut மட்டும் இல்லை, ஹேர் வாஷும் சேர்த்தே பண்ணிடுறாங்க. அப்படியே Haircut பண்ணிட்டு வாஷ் பண்ணிட்டு ஆஃபீஸ்க்கு டெய்லியாக கிளம்பி போயிட்டே இருக்கலாம்.
எங்கள் சலூனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. vantha Vettuvom, வந்து பாருங்க.
Hello friends, welcome back to my dream business. இன்னைக்கு வந்து நம்ம எங்க வந்து ஒரு சலூன் வந்திருக்கோம். இந்த சலூனோட பேர் கேட்டீங்கன்னா vantha Vettuvom அப்படின்ற மாதிரி நேம் வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு பிரான்சைசி சலூனுங்க. இது வந்து மொத்தம் தமிழ்நாட்டுல வந்து ஒரு எண்பத்தி ரெண்டு பிரான்ச் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்க இப்ப பாத்தீங்கன்னா madurai யில வந்து எண்பத்தி மூணாவது பிரான்ச் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. vantha Vettuvom அப்படின்ற நேம் வந்து வச்சிருக்காங்க. ஸோ ஓப்பனிங் எல்லாமே வந்து இந்த வீடியோ வந்து உங்களை பார்க்க போறீங்க. இப்போ சலூனோட சர்வீஸ் என்ன மாதிரி ரேட்லாம் வந்து பேக்கேஜ்லாம் வச்சிருக்காங்கன்றது எல்லாமே வந்து இந்த வீடியோ பார்க்க போறீங்க. வந்து யாரும் ஸ்கிப் பண்ண மாட்டாங்க, வீடியோ கூட போகலாம்.
வணக்கம், என் பேர் சித்திக். நம்ம vantha Vettuvom சலூனோட எண்பத்தி மூணாவது பிரான்சைஸ் madurai நரிமேட்ல ஜோதி ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல எடுத்திருக்கிறோம். நான் சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில இருக்கேன். அண்ட் saloon business வந்து ஒரு ஃபாஸ்ட் க்ரோயிங் இண்டஸ்ட்ரின்றதுனால இதை நான் வந்து சூஸ் பண்ணேன். மார்க்கெட்ல சலூன் இண்டஸ்ட்ரியில பெஸ்ட்டாக இருக்கிற ஒரு ஃபைவ் பிராண்ட்ஸ் எடுத்து அனலைஸ் பண்ணேன். இதுல காஸ்ட் வைஸ் பாத்தீங்க அப்படின்னா vantha Vettuvoம்ன்ற brand வந்து எனக்கு அஃபோர்டபுளா இருந்துச்சு. இது நம்ம சலூனோட பேக்கேஜஸ். இந்த hair cut plus hair wash ninety nine ருபீஸ்ன்றது இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கொடுக்குறது கிடையாது, இந்த வருஷம் ஃபுல்லா கொடுக்குறது. நார்மலா குட்டி பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா Haircut பண்றதுக்கு ரொம்ப அழுவாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணிருக்கோம் நம்ம சலூன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கார் வாங்கி வச்சிருக்கோம். ஸோ அவங்கள உள்ள உட்கார வச்சு அவங்க பாட்டுக்கு விளாண்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த சமயத்துல டக்கு டக்குன்னு நம்ம Haircut பண்ணுவோம். எங்க சலூனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. vantha Vettuvom, வந்து பாருங்க.
ஹலோ, என் பேர் நாகபாண்டி. vantha Vettuvoம்ன்ற பிராண்டோட எண்பத்தி மூணாவது ஃப்ரான்ச்சைஸை என் ஃப்ரெண்ட் எடுத்திருக்காரு. எங்கன்னா madurai யில madurai யில நரிமேடுன்ற ஏரியா பக்கத்துல ஜோதி ஸ்கூல் பக்கத்துல எடுத்திருக்காரு. இங்க பிரைஸ் எல்லாமே ரொம்ப அஃபோர்டபுளா இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா hair cut plus hair wash சேர்த்து நைன்டீன் ருபீஸ் தான் சார்ஜ் பண்றாங்க. vantha Vettuvom, வந்து பாருங்க.
வணக்கம், என் பேர் என்னோட பேர் வினோத்குமார். இன்னைக்கு madurai யில நரிமேட்ல vantha Vettuvom அந்த கடையோட எண்பத்தி மூணாவது பிரான்ச்சைஸ் எடுத்திருக்காங்க. அதை என்னுடைய நண்பர் தான் இங்க எடுத்திருக்காரு. இது எக்ஸாக்டா பாத்தீங்கன்னா நரிமேடு ஜோதி ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல இருக்கு. உள்ள அட்மாஸ்பியர் வந்து செக் பண்ணி பார்த்தோம். பார்த்தா இது madurai யில இந்த மாதிரி ஒரு கடையை பார்த்ததே கிடையாது. வேற லெவலில் வைப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சாதாரணமாக வந்து ஒரு ஏத்தன்டிக் லுக்ல வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து செஞ்சு காட்டியிருக்காங்க vantha Vettuvom குரூப்பு. இன்டீரியர் வந்து அந்த உட்டன் டிசைன்ல இதுக்கு முன்னாடி வேற எங்கேயுமே பார்க்காத மாதிரி ஒரு ஹோட்டல் ரேஞ்சுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இங்க Haircut services எல்லாமே ஜஸ்ட் நைன்டி நைன்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சர்வீசஸ் ஓவராலா பாத்தீங்கன்னா அமௌண்ட் ஃப்ரெண்ட்லியா தான் இருக்கு. அஹ் இந்த தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா Haircut மட்டும் இல்ல, ஹேர் வாஷும் சேர்த்தே பண்ணிடுறாங்க. அப்படியே Haircut பண்ணிட்டு வாஷ் பண்ணிட்டு ஆஃபீஸ்க்கு டெய்லியா கிளம்பி போயிட்டே இருக்கலாம்.
வந்தா வந்து பாருங்க.
vantha Vettuvom, வந்து பாருங்க.